Address the gathering. Sir, the stage is yours.
நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். பட்டினில் ஆடையும் பஞ்சில் உடையும் பண்டி மலைகள் என வீதி குதிப்போம். கட்டி திரவியங்கள் கொண்டு வருவார் காசினி வணிகருக்கு அவை கொடுப்போம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் செய்வோம். தலை பிறகு உருவான பிரம்மாண்டமான வாய்ப்புகளை அழகாக பயன்படுத்தி இன்று இந்திய வணிகத்துறையில் மிகப்பெரிய பங்கை, ஒரு கணிசமான ஷேரை எடுக்கக்கூடிய மாவட்டமாக நம்முடைய கோவை, திருப்பூர் மாவட்டங்கள் இருக்கின்றன. தமிழ் மண்ணின் சிந்தனை திறனும் புதுமை எது வந்தாலும் அதை அரவணைத்து அதனோடு பொருந்தி செல்கிற பாங்கும் தமிழ் மண்ணுடைய சிறப்பான பங்கு. கடைசியாக நமக்கு கோவிட் வந்தது. 2021 2021 காலகட்டத்தில் மிக பிரமாண்டமான ஒரு வீழ்ச்சியை இந்திய வணிகத்துறை கண்டது. அந்த வீழ்ச்சியிலிருந்து முதன் முதலாக மேலெழும்பி வந்தது தமிழ்நாடு தான். ஏன்னா கோவிட்டுக்கு பிறகு எந்த டெக்ஸ்டைல் ஷாப்லையும் விற்கிறதுக்கு சரக்கு இல்லை. ஏன் சரக்கு இல்லை? எல்லாரும் நாட்டில் வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகல. வேட்டி பேண்ட் ப்ரொடக்ஷன் யாரும் பண்ணல, சாரி ப்ரொடக்ஷன் யாரும் பண்ணல, சட்டிங் ஷூட்டிங் ப்ரொடக்ஷன் யாரும் பண்ணல. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தியாகக்கூடிய எல்லா பொருட்களும் உடனுக்குடன் சர்ப்ளஸா மார்க்கெட்ல கிடைக்க ஆரம்பிச்சது. இது ஒரு முக்கியமான முன்னுதாரணம். ஒட்டுமொத்த இந்தியாவுமே பார்த்து வியந்தது தமிழ்நாட்டுடைய இந்த எழுச்சியை. இப்படிப்பட்ட இந்த தேசத்தில், இப்படிப்பட்ட இந்த வாய்ப்புகள் மிகைத்துள்ள இந்த மாநிலத்தில், இந்த கொங்கு மாவட்டத்தில், இந்த PSG கல்லூரியில் அடுத்த காலகட்டத்தின் வரும் தலைமுறையின் முக்கியமான என்டர்பிரினர்ஷிப்பை உருவாக்கக்கூடிய இளம் தொழில் முனைவர்கள் உருவாக்கக்கூடிய இந்த அரங்கில் பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சியை அடைகிறேன். ஆலயா காட்டன் இன்றைக்கு உங்க கண்ணில் திரும்ப திரும்ப பட்டுட்டு இருக்கும். இந்த ஆலயா காட்டன் நீங்க சோசியல் மீடியால பார்த்தாலும் சரி, டிவியில பார்த்தாலும் சரி, கடையில போய் பார்த்தாலும் சரி, எல்லா ஃபேமிலி ஷாப்லையும் சரி, ஆலயா காட்டன் உங்க கண்ணில் பட்டுட்டே இருக்கும். இந்த ஆலயா காட்டன் ஆரம்பிச்சது 2002ல. வரும் மார்ச் 31ஆம் தேதி நாங்கள் ஆலயா காட்டன் 24வது வருடத்தை பூர்த்தியாக்கி 25வது வருடத்தை அடைய உள்ளோம்.
இந்த ஆலயா காட்டனுடைய ஹிஸ்டரி, வரலாறு என்பது 1991 தொடங்கியது. என்னை பொறுத்தவரை 1991 +2 முடிச்ச உடனே எங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு ஒரு ஜவுளி கடையில போய் மாசம் 300 ரூபா சம்பளத்துக்கு வேலை செஞ்சேன். இதுதான் என்னுடைய கேரியருடைய தொடக்கம். அப்போ எனக்கு மிக தெரிந்த ஒரு வெல்விஷர் ஒரு தாத்தா இருப்பார். அவர் சொல்லுவாரு, நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையை உங்களை விட சிறப்பா இன்னொருத்தர் செய்ய முடியாத அளவுக்கு நீங்க சிறப்பா செய்யணும் தம்பின்னு சொன்னார். நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையை உங்களை விட சிறப்பா இன்னொருத்தர் செய்ய முடியாத அளவுக்கு முழுமையா செய்யணும்னு சொன்னார். அதுதான் அந்த கீ தான் இன்று வரை எங்களை வழிநடத்துகிறது. நாங்கள் 1 கோடி டேர்ன் ஓவர் பண்ணும்போது 100 கோடியை கனவு கண்டோம். 100 கோடியை தாண்டும் போது 1000 கோடியை கனவு கண்டோம். 1000 கோடியை கிராஸ் பண்ணும்போது 10,000 கோடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த எல்லா வளர்ச்சிக்கும் காரணம் அந்த ஒரே வார்த்தை தான். நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் இன்னொருத்தர் அதை விட சிறப்பா செய்ய முடியாத அளவுக்கு முழுமையா செய்யுங்க அப்படிங்கிற அந்த ஒரு கீவேர்டு தான். இன்னைக்கு ஒரு பிசினஸ், நீங்க ஒரு பொருளை வாங்குறீங்க, இன்னொரு ஒருத்தர் அந்த பொருளை விற்கிறார், ஒருத்தர் விற்கிறாரு, இன்னொருத்தர் வாங்குறாரு. இதுக்கு பேர் என்ன? சேல். திரும்ப திரும்ப அதே பொருளை வாங்குறாரு அப்படின்னா அதுக்கு பேரு ட்ரஸ்ட். ஒரு பிராண்டோட முக்கியமான பணி ட்ரஸ்டை உருவாக்குவதுதான். ஒரு பிராண்டோட முக்கியமான பணி நம்பகத்தன்மையை உருவாக்குவதுதான். ஆலயா காட்டனுடைய தர கொள்கையில நாங்க எப்பவுமே மிகவும் கான்சியஸா இருந்திருக்கோம். பொதுவா நீங்க எல்லாருமே பிபிஏ ஸ்டூடெண்ட்ஸ். QC என்றால் என்ன? யாரோ ஒருத்தர் சத்தமா சொல்லுங்க. குவாலிட்டி புரியல. Quality control, right. இதே QCக்கு இன்னொரு விளக்க சொன்னீங்கன்னா அவருக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுப்பேன். QCக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் அல்லாத இன்னொரு வார்த்தை, இதோட தொடர்புடைய ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா அவருக்கு ஒரு gift. Quality check, very good. இன்னொரு வார்த்தை அது QA. நான் சொல்றது QC, quality control, quality assurance, அடுத்து Quality check, அடுத்து புரியல குவான்டிட்டியில நம்ம இப்ப குவாலிட்டி பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
Quantity check. Quantity check. Quantity check, sir.
குவாலிட்டி சர்டிபிகேட், ஓகே, இதுவும் பொருத்தமான பதில், வெரி குட். இந்த ரெண்டு பேத்துக்கு ஒரு பரிசு.
என்னுடைய கவிதை தொகுப்பு. பீரோல 40 சட்டை, 50 சட்டை, 100 சட்டை வரைக்கும் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கு. தம்பி, உங்க பீரோல எத்தனை சட்டை இருக்கு? ரெண்டாவது கண்ணாடி போட்டு தம்பி. 10. ஓகே. உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாரு தம்பி? 10 சட்டையும் அவர் திரும்ப திரும்ப போட்டு வராரா? 10 சட்டையும் திரும்ப திரும்ப போட்டு வராரா? இல்ல ஒரு 4 சட்டையே மறுபடியும் மறுபடியும் போட்டு வராரா? 4 சட்டை தானே? எனக்கு தெரியும், ஏன்னா நான் ஒரு ஃப்ரெண்ட். இது வந்து ஒரு சைக்காலஜி. உங்க வீட்டுல 100 சட்டை இருந்தாலும், 100 சுடிதார் இருந்தாலும், 100 சேலை இருந்தாலும் உங்களுக்கு பிடித்த ஒரு 4ஐயோ 5ஐயோ தான் திரும்ப திரும்ப உடுத்துவீங்க. இதுதான் ஹியூமன் நேச்சர், பேசிக் சைக்காலஜி. ஏன் இது நடக்குது அப்படின்னா, அந்த நாளும் பிடிச்சிருக்கு, அந்த நாளும் பிடிச்சிருக்கு. மனிதன்கிட்ட ஏன் பிடிச்சிருக்குன்னு கேட்டா அவனுக்கு பதில் சொல்லவே தெரியாது. ஒரு பொருளையோ ஒரு உணவையோ ஒரு மனிதனையோ ஏன் பிடிச்சிருக்குன்னு கேட்டா அவனுக்கு பெரும்பாலும் பதில் சொல்ல தெரியாது. ஏனோ பிடிச்சிருக்கு. ஆலயா காட்டன் ஷர்ட் உருவாக்கும் போது இந்த ஏனோ பிடிச்சிருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஏன் பிடிக்க வைக்கணுங்கிறதுக்கான டூல் நாங்க உருவாக்கணும். ஒரு சட்டை விலை அதிகமாக கொடுத்து வாங்கிருப்பீங்க, ஆனா அது பிடிக்காம போயிடும். என்ன காரணமா இருக்கலாம் தெரியுமா? இந்த காலர் கீழே ஒரு லேபிள் வச்சிருப்பான். சட்டை உடுத்தும் போதெல்லாம் அங்கே உறுத்தும், கழுத்துக்கிட்ட என்ன ஆயிரும்? காயமாயிரும். அந்த சட்டையை பிடிக்காம போயிடும். அதே மாதிரி லேபிள் கீழே பிராண்ட் லேபிள் இருக்கும். பிராண்ட் லேபிள்ல பாலிஸ்டர் யூஸ் பண்ணா அயன் பண்ணும்போது பொசிங்கிடும், அந்த சட்டையை ஊத்துனா குத்தும். அதே மாதிரி கஃப்ல உள்ள பக்கம் பிசுறு இருந்தது அப்படின்னா அதை அயன் பண்ணும்போது ஒரு மாதிரி முரடாயிரும், உள்ளுக்குள்ள உறுத்தும். இதெல்லாம் வந்து உடுத்துறவனுக்கு சொல்ல தெரியாது. ஆனா என்ன சொல்லுவாரு? என்னமோ பிடிக்கலப்பா, என்னமோ இது பிடிச்சிருக்குப்பா, என்னமோ இது பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்றதுக்கு உள்ள இத்தனை நுணுக்கங்களும் இத்தனை கை நேர்த்தியும் இருக்கிறது. இதையெல்லாம் நாங்க செஞ்சுதான் எங்க ஷர்ட்டை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தோம். இன்னைக்கு எங்களுடைய நோக்கம் என்னவா இருந்தது அப்படின்னா, ஒரு மனுஷன் 50 சட்டை இருக்கிற ஒரு மனிதர் 5 சட்டையை திரும்ப திரும்ப போட்டார் அப்படின்னா அதுல 2 சட்டை நம்மளா இருந்தா போதும் அப்படிங்கிற எய்மோட தான் நாங்கள் ரெடிமேட் ஷர்ட்டை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு நாளைக்கு ஆவரேஜா கிட்டத்தட்ட 75,000 சட்டைகளை தினமும் டிஸ்பேச் பண்ணக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மார்க்கெட் ஷேர் பெருகி.
முதல் முதல்ல இந்த சட்டையை நம்ம ரெடி பண்ணிட்டு மார்க்கெட்டுக்கு போகும்போது ஒரு இன்ச்சுக்கு 21 குத்து வச்சோம். தையல் எப்படி இருக்கும்? ஒரு இன்ச்சுக்கு 21 குத்து. இதை போய் மார்க்கெட்டில் ப்ரெசென்ட் பண்ணுறோம். நான் போய் தஞ்சாவூர் போய் ஒரு வியாபாரத்தை பேசிட்டு இருந்தேன். சார், இதில் வந்து ஒரு இன்ச்சுக்கு 21 குத்து இருக்குங்க அப்படின்னு. இதை சொன்ன உடனே அவர் அப்படி நடுங்கிட்டார், கண்ணில் தண்ணி வந்துச்சு. உடனே கையை பிடிச்சிட்டு, ஏப்பா அது சாம்பிள் பார்த்து ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் எல்லா சாம்பிள்லாம் பார்த்து ஆர்டர் பிடிச்சிட்டு தம்பி உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு போனாரு. உள்ள போய் ரூமில் உட்காந்து டீ எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் சொன்னார், நான் இன்னிலிருந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே தெருவில் பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டிருந்தேன். பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டிருந்தேன். அங்கே துண்டு, இன்ஸ்கர்ட்டு, பனியன் ஜட்டி இதெல்லாம் வித்துட்டு இருந்தேன். அப்போது அந்த இன்ஸ்கர்ட்டில் கீழே எம்ப்ராய்டரி போடுவோம், பூ போட்ட எம்ப்ராய்டரி போடுவோம். அப்போ கஸ்டமர் வந்து 60 ரூபாய்க்கு இன்ஸ்கர்ட் விற்போம், 50 ரூபாய்க்கு கேட்பாங்க, 40 ரூபாய்க்கு கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், ஏம்மா இதில் கீழே 100 பூ போட்டிருக்கு, ஒரு பூக்கு 1 ரூபா கொடுத்தாலே நீ 100 ரூபா கொடுக்கணும்னு சொல்லுவேன். ஒரு பூக்கு 1 ரூபா கொடுத்தாலே நீ 100 ரூபா கொடுக்கணும்னு சொல்லுவேன். எனக்கு அதையெல்லாம் நீங்க சொன்ன விஷயம் ஞாபகப்படுத்திச்சு அப்படின்னு சொன்னேன். அப்போ நாம எந்த ஒரு வேலையையும் கவனமா, நுணுக்கமா, முழு கவனத்தோட செஞ்சோம் அப்படின்னா அது வெற்றி வராமல் போகாது. ஆலயா ஷர்ட் பண்ணும்போது ஒரு சட்டையை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா 1/4 கிலோ குப்பை கிடைக்கும். இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா சட்டையும் ஓப்பன் பண்ண என்ன கிடைக்கும்? 1/4 கிலோ குப்பை கிடைக்கும். ஏன்னா காலுக்கு பின்னாடி ஒரு டேகு, பின்னாடி ஒரு அட்டை, 4 ஒரு 8 பின்னி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கையை குத்திருக்கும். நம்ம 2007 முதல் முதல்ல ஷர்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பின் இல்லாத சட்டையை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இன்னைக்கு வரைக்கும் 20 வருடங்களாக பின் இல்லாம தான் சட்டையை ரெடி பண்ணிருக்கோம். ஒரு பின்னு கூட நம்ம இன்னைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணாம. இது போன்ற பலவிதமான புதுமைகளை உருவாக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாக்கெட் இல்லாத சட்டை வந்துருச்சு. இன்னைக்கு தம்பிகள் போட்டுக்கிறதுல பாதி பேர் சட்டையில பாக்கெட் இல்லை, ஏன்னா இதுதான் ட்ரெண்டு. ஆனா 25 இயர்ஸ் பேக் வந்து பாக்கெட் வேணும், உள் பாக்கெட்டும் வேணும். உங்க அப்பா அம்மாவுக்கு போடுற சட்டையை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல என்ன இருக்கும்? உள் பாக்கெட் இருக்கும். ஏன் உள் பாக்கெட் அப்படின்னா அப்ப வந்து பிக் பாக்கெட் அதிகம். இப்ப இருக்கிற மாதிரி டிஜிட்டல் டிரான்சாக்சன் கிடையாது. ஸோ எல்லாரும் சேஃப்டி மணி உள்ள ஒரு பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. பேண்ட்லையும் உள் பாக்கெட் இருக்கும், ஷர்ட்லையும் உள் பாக்கெட் இருக்கும். நம்ம 2007 ஷர்ட்டை அறிமுகப்படுத்தும் போது உள் பாக்கெட்டோட வச்ச வெள்ளை சட்டையை அறிமுகப்படுத்துவோம். இப்போ வந்து பாக்கெட்டே இல்லாத சட்டைக்கு மாறிட்டோம். ஆனாலும் ட்ரெடிஷ்னல் ஃபிட் அப்படிங்கிற ஃபிட்ல இன்னைக்கு வரைக்கும் உள் பாக்கெட் தொடர்ந்து வந்துட்டு.
இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா ஒரு சின்ன கதை மூலமா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, சோர்வு அடையாம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு சிங்கம் காட்டுல இருந்துச்சு. காட்டுல ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்துக்கு வயசாயிடுச்சு. வயசான பிறகு அந்த சிங்கம் ஒரு திட்டம் போட்டுச்சு. என்ன திட்டம் அப்படின்னா, நரியையும் குரங்கையும் அழைச்சு பேசிச்சு. இன்னிலிருந்து நம்ம 3 பேரும் பார்ட்னர். நம்ம 3 பேர்ல யார் எதை வேட்டையாடினாலும் நம்ம கொண்டு வந்து 3 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நரிக்கு இது நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிடுச்சு. குரங்கும் அக்செப்ட் பண்ணிடுச்சு. அடுத்த நாள்ல நரி போய் ஒரு மானை வேட்டையாடி கொண்டு வந்து, நரி போய் கட் பண்ணி நரி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி, மூணாவது பின்கால் தொடை அதை கட் பண்ணி இது எனக்குன்னு சொல்லுது குரங்கு. சொல்லி முடிச்ச அடுத்த கணம் சரியா பங்கு வைன்னு சொல்லி சிங்கம் ஒரே ஒரு அப்போ அப்புது குரங்கு கணத்துல. சிங்கம் 20 அடி தள்ளி போய், குரங்கு 20 அடி தள்ளி போய் விழுது. சரியா பங்கு வைன்னு ஒரே ஒரு அப்பா அப்புது சிங்கம், குரங்கு 20 அடி தள்ளி போய் விழுந்து பல்லு பாறையெல்லாம் பேந்து எந்திரிச்சு அழுதுட்டே வருது. உடனே சிங்க மகாராஜா கோவிச்சுக்காதீங்க, நான் பங்கு வைக்கிறேன்னு சொல்லி நரி உள்ள வருது. நரி உள்ள வந்து என்ன சொல்லுது, சிங்க மகாராஜா தலைப்பகுதி முன்சட்டை சிங்க மகாராஜாவான உங்களுடைய காலை உணவுக்கு, இது இடையில உடல் பகுதி, இது சிங்க மகாராஜா தங்களுடைய மதிய உணவுக்கு, அடுத்து கால் பகுதி தொடை பகுதி சிங்க மகாராஜா உங்களுடைய இரவு உணவுக்கு, நீங்க சாப்பிட்டு மிச்சம் மீதி வச்சீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோம் அப்படின்னு சொல்லிச்சு நரி. உடனே சிங்கம் கிட்ட சபாஷ், நீதான் சரியா பங்கு வச்ச, எங்க கத்துக்கிட்ட இந்த பக்குவத்தை, நீ எங்க கத்துக்கிட்ட அப்படின்னு சிங்கம் கேட்டுச்சு. ரொம்ப எல்லாம் கத்துக்கல, 2 செகண்ட் முன்னாடி குரங்கோட கன்னத்துல ஒரு அடி விழுந்துச்சுல, இந்த அடியிலிருந்து கத்துக்கிட்டேன்னு சொல்லி, குரங்கோட கன்னத்துல விழுந்த அடியிலிருந்து கத்துக்கிட்டேன்னு சொல்லிச்சு. இதை வந்து பார்சி பெருங்கவிஞர் ரூமி மௌலானா அவருடைய மஸ்னவிங்கிற காவியத்துல சொன்ன கதை. இது எதுக்காக இந்த கதை சொல்றோம் அப்படின்னா, அடுத்தவன் அடி வாங்குறத பார்த்து ஒருத்தன் திருந்திட்டானா அவன் புத்திசாலி. அடுத்தவன் அடி வாங்குறத பார்த்து நம்ம திருந்திட்டோம்னா நம்ம புத்திசாலி. நம்ம அடி வாங்கின பிறகுதான் திருந்துறோம் அப்படின்னா அவன் நார்மல் பர்சன். நம்ம அடி வாங்கின பிறகும் திருந்தலைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன் இந்த கதையை சொல்றேன் அப்படின்னா, நமக்கு முன்னாடி முன்னுதாரணங்கள் கூட்டி கிடக்கின்றன. இன்னைக்கு இணையத்துல போய் பார்த்தா சக்சஸ் ஸ்டோரி எக்கச்சக்கமா இருக்கு, ஃபெயிலியர் ஸ்டோரி அதுவும் எக்கச்சக்கமா இருக்கு. அதையெல்லாம் பார்த்து நமக்காக வடிவமைக்கக்கூடிய ஒரு சுதந்திரம் நமக்கு இருக்கு. அதை உபயோகப்படுத்துற ஒரு பெரிய வெளி உங்களுக்கு உருவாகிருக்கு. அதை நீங்கள் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக, பொதுவாக டெக்ஸ்டைல் ஃபீல்டு ட்ரெஸ்ஸிங் அப்படின்னா மூன்று வாய் பயன்படும், சமூகத்துக்கும் பயன்படும். அப்படிப்பட்ட ஊக்கமுள்ள மனிதராக நாம் இருக்க வேண்டும் வேண்டி, நானும் நல்லவன் தான், நல்ல பையன் அப்படின்னு சொல்லி பொட்டால் இருக்கிறது மூலமா அவர்களுக்கும் பயன் இல்லை, சமூகத்துக்கும் பயன் இல்லை. எப்போதும் வெற்றிகரமான முடிவுகளை எடுக்க வேண்டும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இதுதான் என் முடிவு அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தோம்னா அதுல வெற்றி நிச்சயம். இதுக்கும் ஒரு சின்ன கதை சொல்லலாம். ஒரு மனிதன் சிங்கத்தோட ரொம்ப வலிச்சுது அவனுக்கு. எப்பா என்ன வரைஞ்சிட்டு இருக்க? சிங்கத்தோட தாடையை வரைஞ்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் சின்னதா வரைய வலிக்குதுன்னா. அப்புறம் அவன் சின்னதா வரைஞ்சான். அடுத்து டாட்டு வரையும் போது அவருக்கு மறுபடியும் வலிக்குது. எப்பா என்ன வரைகிற? சிங்கத்தோட கண்ணெல்லாம் வரைகிறேன். சரி கொஞ்சம் சின்னதா வரைய. இப்படி சின்னதா வர சின்னதா வரையன்னு சொல்லி கடைசியில டாட்டுவை பார்த்தா அந்த சிங்கத்தை காணோம், பூனை குட்டி தான் வந்துருந்துச்சு. இது எதுக்கு உதாரணமா சொல்றோம் அப்படின்னா, இலக்கை பெரிதாக வைக்க வேண்டும். பெரிதினும் பெரிதிகள் என்றால் நம்முடைய அவ்வை பாட்டி. எது கேட்கணும்? பெரிதினும் பெரிதிகே, திங்க் பிக். பெரிய இலக்குகளை வைக்கணும், அதை நோக்கி நம்ம திட்டமிடணும். அப்படி திட்டமிட்டோம் என்றால் சர்வ நிச்சயமாக வெற்றி நமக்கு சாத்தியமாகும். அதற்கு உதாரணமாக நாங்களே இருக்கிறோம். எங்களுடைய கேரியர் இன்னைக்கு என்னுடைய கேரியர் டெக்ஸ்டைல் ஃபீல்டு ஆரம்பிச்சு 35 வருடம் பூர்த்தியாகி 36வது வருடத்துல அடியெடுத்திருக்கிறோம். வெறும் 300 ரூபாயில தொடங்கின டிராவல் இது. இன்னைக்கு எங்க பணியாளர்களே வந்து 1400 பணியாளர்கள் இருக்காங்க. லட்சக்கணக்கில் நம்ம சம்பளம் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருவருக்கும் லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்துருக்கோம். இதே ஆலயா கார்டன்ல வெறும் 700 ரூபாய் சம்பளத்துக்கு 20 வருஷம் முன்னாடி சேர்ந்தவர் இன்னைக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. எதுக்கு? இன்றைக்கு வாய்ப்புகள் மலிந்து கிடக்கும் உலகத்துல நம்முடைய ஷேர் எடுக்கிறதுக்கு நம்ம ஆக்கப்பூர்வமா பணி செய்யணும். இன்னொரு விஷயம், இப்ப எல்லாம் மயங்கர ஒரு வார்த்தை ஸ்மார்ட் ஒர்க். ஸ்மார்ட் ஒர்க்னு ஒண்ணு கிடையாது. எழுத்து பணிதான். நான் கவிதைகள் எழுதியிருக்கேன். என்னுடைய முதல் தொகுப்பு 1995 முகங்கள் கவனங்கிற பெயரில் வெளியானது. அதற்கு பிறகு 2015 நிழலில் படரும் இருள்னு இரண்டாவது கவிதை தொகுப்பு வந்தது. கடந்த 2022 பின்தங்கிய படையணியிலிருந்து ஓர் அபயக்குரல்.
இந்த தலைப்பை ஒரு தடவை கேட்டு திரும்பி சொல்றவங்களுக்கு என்னுடைய புக்கு பரிசு. பின்தங்கிய படையணியிலிருந்து ஓர் அபய குரல்ங்கிற ஒரு கவிதை தொகுப்பும், 2023ல விடுதல்களும் தேடல்களும்ங்கிற கட்டுரை தொகுப்பும் வெளியானது. அடுத்த மாசம் கொடிசியால நடக்கிற புக் ஃபேர்ல நூறுன் அலா நூர் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய மெய்யியல் கவிதைகள் தொகுப்பு வெளிவரப்போகுது. ஆக 5 நூல்கள் எழுதியிருக்கிறேன். PSG லைப்ரரிக்கு என்னுடைய அன்பளிப்பாக கைவசம் ஸ்டாக் இருக்கிற 3 நூல்களை அன்பளிப்பாக கொடுத்துருக்கேன். அது போக மெய்யியல் வகுப்புகளை நான் நடத்திட்டு வரேன். ஈரோடு அந்தியூர் இருக்கு இல்லையா, அந்தியூருக்கு மேல வெள்ளிமலைன்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க ஒரு 10 ஏக்கர் இடத்த வாங்கி எழுத்தாளர் ஜெயமோகன் நாங்க எல்லாம் சேர்ந்து வகுப்புகள் நடத்திட்டு வரோம். அந்த வகுப்புகள்ல ஒவ்வொரு வாரமும் கிரேக்க தத்துவம், மெய்யியல், கிறிஸ்டியானிட்டி, சைவம், வைணவம், இஸ்லாம், சூஃபிசம், புத்தம், தியான பயிற்சி, ஆலயக்கலை பயிற்சி, இது போன்ற பலவிதமான வகுப்புகள் நடந்து வருகின்றன. இது தொடர்பான அறிவிப்புகளை ஜெயமோகன் வெப்சைட்லையும் முழுமை அறிவுங்கிற வெப்சைட்லையும் நீங்க பார்க்கலாம். அதுல இஸ்லாமிய தத்துவம், மெய்யியல், உலகளாவிய தியாலஜி வகுப்புகளை நான் தொடர்ந்து நடத்திட்டு வரேன். ஒரு மனிதனுக்கு அந்த பிசினஸை எத்திக்ஸோட, வேல்யூஸோட தியானமா செய்யணும். நம்மளுடைய ஒவ்வொரு மூச்சையும் தியானமாகவும் தெய்வீகமாகவும் வணக்கமாகவும் மாத்திக்க முடியும். சோ கலை, இலக்கியம், பண்பாடு இந்த வரிசையில தான் எழுத்து பணியும் வருது. ஆகவே வணிகத்தோடு இலக்கியத்தையும் சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். நன்றி, இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி.